Welcome to Prabhagvt three sixty. இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் பார்த்தீங்கன்னா பதினெட்டாவது அதிகாரமான ஊக்கமுடைமை பார்க்கலாம். Thirukural இல் இருபது அதிகாரம் சிலபஸில் இருக்குது. அதில் வந்து பதினெட்டாவது அதிகாரமான ஊக்கமுடைமை பார்க்கலாம். ஓகேங்களா? சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் கோடான கோடி நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ண போகிற அனைவருக்கும் நன்றிகள். நம்ம இந்த வீ வாங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட்டு Thirukural பாருங்க. உடையார் எனப்படுவது ஊக்கம் அஃதில்லார் உடையது உடையரோ மற்று. உடையார் எனப்படு உடையர் உடையர் ஓகேங்களா? உடையார்ல உடையர் எனப்படுவது ஊக்கம் அஃதில்லார் உடையது உடையரோ மற்று. ஊக்கம் உடையவர் தான் எல்லாமே உடைய உடையவர்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா ஊக்கம் உடையவர் தான் எல்லாவற்றையும் உடையவர். ஊக்கம் இல்லாதவர் வேறு எதை உடையவர் என்றாலும் உடையவர் ஆவாரா அப்படின்னு கேட்காங்க. ஆக மாட்டாங்க. அதாவது உடையவர்னாவே அங்கே ஊக்கம் உடையவரை மட்டும்தான் குறிக்குது அப்படின்னு சொல்றாங்க. உடை உடையர் எனப்படுவது ஊக்கம் அஃதில்லார் உடையது உடையரோ மற்று. ரெண்டாவது, உள்ளம் உடைமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும். உள்ளம் உடைமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும். ஊக்கம் உடையவராக இருப்பதே ஒருவருக்கு நிலையான உடைமை. நிலையான உடைமை அப்படின்னா ஊக்கம்தான். மற்றபடி பொருள் உடைமை எல்லாமே நிலையாக நில்லாமல் நீங்கி நீங்கிடும்னு சொல்றாங்க. உள்ளம் உடைமை உடைமை பொருள் உடைமை நில்லாது நீங்கிவிடும். ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாங்கன்னா ஊக்கம் இருக்கிறவங்க தான் உடையவர், மற்றவங்களாம் உடையவர்னு சொல்ல மாட்டாங்க. ரெண்டாவது, நிலையான உடைமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிலையான செல்வம். ஓகேங்க, உடைமைங்கிறது செல்வத்தை குறிக்குது. நிலையான செல்வம்னா ஊக்கம்தான். பொருள் வந்து இல்லாம கூட போயிடும்னு சொல்றாங்க. மூன்றாவது, ஆக்கம் இழந்தேம் என்று அல்லாவார் ஊக்கம் ஒருவந்தம் கைத்துடையார். ஆக்கம் இழந்தேம் என்று அல்லாவார் ஊக்கம் ஒருவந்தம் கைத்துடையார். ஊக்கத்தை ஒரு கைவசம் கொண்டவர் வந்து செல்வத்தை இழந்தாலுமே இழந்து விட் விட்டோமோ என்று மனம் வந்து கலங்க மாட்டாங்க. ஊக்கம் உடையவர் வந்து செல்வத்தை இழந்தா கூட அவங்க இழந்துட்டோம்னா பண்ண மாட்டாங்க, திரும்ப ஃபர்ஸ்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மோட்டிவேஷனாக தான் இருப்பாங்க. ஆக்கம் இழந்தேம் என்று அல்லாவார் ஊக்கம் ஒருவந்தம் கைத்துடையார். ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாங்கன்னா உடையவர்னா ஊக்கம் உடையவர் தான். ரெண்டாவது, நிலையான செல்வம் எதுனா ஊக்கம் உடைய ஊக்கம் உடையவராக இருப்பது தான். மூணாவது, ஊக்கத்தை உடையவர் வந்து பொருள் இழந்தாலுமே அவங்க ஃபீல் பண்ண மாட்டாங்க, கலங்க மாட்டாங்கன்னு சொல்றாங்க. நாலாவது, ஆக்கம் அதிர்வனாய் செல்லும் அசைவில்லா ஊக்கம் உடையான் நுழை. ஆக்கம் அதிர்வினாய் செல்லும் அசைவில்லா ஊக்கம் உடையான் உலை. தளராத ஊக்கம் உள்ளவனிடம் செல்வமானது தானே அவன் முகவரியை அறிந்து செல்லுமா. தளராத ஊக்கம் உடைய உள்ளவங்கிட்ட செல்வம் என்ன பண்ணும், தானே இவங்க இந்த ஊக்கம் உடையவங்க எங்க முகவரி அட்ரஸ் கேட்டுட்டு வந்து இருக்குமா. ஓகேங்களா?
ஃபர்ஸ்ட் வந்து என்ன சொல்றாங்க, ஊக்கமுடையவங்க தான் எல்லாம் உடையவர். ரெண்டாவது நிலையான செல்வம் ஊக்கமுடையவர் தான். மூன்றாவது ஊக்கத்தை உடையவங்க வந்து செல்வத்தை இழந்தாலுமே அவங்க வந்து இழந்தான்னு ஃபீல் பண்ண மாட்டாங்க. நாலாவது ஊக்கத்தை தன் கைவசம் கொண்டவங்க செல்வத்தை இழந்தால், மூணாவது வந்து ஊக்கத்தை கைவசம் இருந்தவங்க செல்வத்தை இழந்தாலும் மனம் தளர மாட்டாங்க. நாலாவது தளராத ஊக்கம் உள்ளவனிடம் செல்வம் வந்து அட்ரஸ் கேட்டுட்டு வருமா. ஃபிஃப்த்து பார்த்தீங்கன்னா வெள்ளத்தனிய மலர் நீட்டம் மாந்தத்தம் உள்ள தனிய உயர்வு. தண்ணீரின் அளவு தான் அதில் இருக்க மலர் நீக்கள் வந்து தண்ணீர் அளவுல தான் அந்த மலர்பூ வந்து மலருமா, அந்த அளவுக்கு உயருமா. அதே மாதிரி தான் மனிதரோட வாழ்க்கையில உயர்வு வந்து அவர் மனதில் கொண்ட ஊக்கத்தின் அளவு தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் வந்து நிலையா உடையவர்னா ஊக்கமுடையவர். ரெண்டாவது நிலையான செல்வனா ஊக்கமுடையவர், ஊக்கமுடைய அவராக இருக்கிறது தான். ஊக்கத்தை இருக்கிறவங்க வந்து செல்வத்தை இழந்தாலும் மனம் கலங்க மாட்டாங்க. நாலாவது வந்து ஊக்கமுடையவங்களோட அட்ரஸை கேட்டுட்டு செல்வம் வந்து கேட்டுட்டு வருமா. ஃபிஃப்த்து வந்தால் நீர்ப்பூக்கள் எப்படி அந்த நீர் இருக்கிற அளவுக்கு உயருமோ ஊக்கமுடையவருக்கு அவங்க உயர உயர்வு இருக்குன்னு சொல்கிறாங்க. அடுத்தது பாருங்க, உள்ளுவதெல்லாம் உயிர் உள்ளல் மற்றது தள்ளினும் தள்ளாமை நீத்து. உள்ளுவதெல்லாம் உயிர் உள்ளல் மற்றது தள்ளினும் தள்ளாமை நீத்து. நினைப்பது எல்லாம் உயர் உயர்வாக நினைப்பதாகவே இருக்கட்டும். உயர்வான எண்ணம் ஒருவேளை வேறு காரணங்களால் நிறைவேறாத போனாலுமே பெரியோர் தம்மை பாராட்டுவாங்களாம். அதாவது என்ன நினைச்சாலும் உயர்வாக நினைக்கணுமா. அப்படி நினைக்கும் போது ஒரு வேளை நடக்காம போனாலுமே பெரியவங்க வந்து அதை பாராட்டுவாங்களாம் தான். ஓகேங்களா, நிறைவேறியதாக தான் அது கருதப்படும்னு சொல்றாங்க. உள்ளுவதெல்லாம் உயிர் மற்றது தள்ளினும் தள்ளாமை எட்டு. ஏழாவது பாருங்க, சிதைவிடத்து ஓல்கார் உறவோர் புதையும்பிற் பட்டு பாடொன்றும் களிறு. சிதைவிடத்து ஓல்கார் உறவோர் புதையும்பிற் பட்டு பாடொன்றும் களிறு. உடல் முழுவதும் அம்புகளால் துளைக்கப்பட்டாலும் யானை வந்து தன் உறுதியை வந்து தளராம இருக்கிற மாதிரி ஊக்கமுடையவர் வந்து அழிவே வந்தாலும் அதற்கு கவலைப்பட மாட்டாங்கன்னு சொல்றாங்க. யானை எப்படி பல அம்புகளால் தைக்க டேமேஜ் ஆயிருந்தாலும் அது வந்து என்ன ஆகுமா, உறுதி தளராம இருக்குமா. அந்த மாதிரி அழிவே வந்தாலும் அதற்கு கவலைப்பட மாட்டாங்களாம். பாருங்க, சிக்ஸ்த்து என்ன சொல்றாங்கன்னா, நினைப்பது எல்லாம் உயர்வாக இருக்கணும், நடக்கலைனாலும் பெரியவங்க அது வந்து வெற்றிகரமாக வெற்றியாக தான் கருதப்படுவாங்க. ரெண்டா ஏழாவது வந்து யானை வந்து பல அம்புகளால் வந்து பாதிக்கப்பட்டாலும் அது வந்து ஊக்கம் தளராமல் இருக்குமா. அதே மாதிரி அழிவே வந்தாலும் அதற்கு கவலைப்பட மாட்டாங்க. யாருன்னா ஊக்கமுடையவங்க. எட்டாவது வந்து உள்ளம் இல்லாதவர் எய்தார் உலகத்து வள்ளியம் என்னும் செருக்கு. உள்ளம் இல்லாதவர் எய்தார் உலகத்து வள்ளியம் என்னும் செருக்கு. ஊக்கம் இல்லாதவங்க உலகத்துல யாம் வல்லமை உடையேம் வன்மை உடையேம்னு தன்மை தான் தான் எண்ணி மகிழும் மகிழ்ச்சி அடைய மாட்டாங்க. ஊக்கம் இல்லாதவங்க நம்ம வன்மையானவங்க அப்படின்ட்டு வலிமை, வன்மைனா வலிமை அப்படின்ட்டு சொல்ல மாட்டாங்க, அந்த மகிழ்ச்சி அடைய மாட்டாங்கன்னு சொல்றாங்க.
என்ன சொல்கிறாங்கன்னா ஆறாவதுல வந்து உயர் எதனாலும் உயர்வாக நினைக்கணும். அடையா அந்த இது சக்ஸஸ் ஆகலைனாலும் பெரியவங்க சக்ஸஸ் ஆன மாதிரி தான் நினைப்பாங்க. ஏழாவது, யானை வந்து பல அம்புகளால் துன்பப்பட்டாலும் அது வந்து ஊக்கமாக இருக்கும். அந்த மாதிரி ஊக்கமுடையவர் அழிவே வந்தாலும் கவலைப்பட மாட்டாங்க. எட்டாவது வந்து உள் ஊக்கம் இல்லாதவங்க தான் இந்த உலகத்தை வன்மை உடை நான் வந்து வலிமையானவன்னு சொல்ல முடியாது, அந்த மகிழ்ச்சி அடையவங்களா இருக்க மாட்டாங்கன்னு சொல்றாங்க. ஒன்பதாவது, பரியது கூர்ங்கொட்டது ஆயினும் யானை வெறும் புலிதா குறின். அங்கே வந்து யானை அம்பால தைக்கப்பட்டாலும் அப்படின்னு சொல்றாங்க. இங்கே வந்து யானையை விட புலி வந்து புலியை கம்பேர் பண்ணுறாங்க. ஓகேங்களா? பரியது கூர்ங்கொட்டது ஆயினும் யானை வெறுவும் புலிதா குறின். உருவத்தை விட ஊக்கமே வலியானது என்பதற்கு எடுத்துக்காட்டா என்ன சொல்றாங்கன்னா, கொழுத்த உடம்பும் கூர்மையான கொம்புகளும் கொண்ட யானை வந்து தன்னை தாக்க வரும் புலியை கண்டு அஞ்சுதான் ஓடுமா. ஓகேங்களா? அதுதான் சொல்லியிருக்காங்க. என்ன சொல்றாங்க, ஃபர்ஸ்ட் எதனாலுமே நீ உயர்வா நினைக்கணும், அது சக்ஸஸ் ஆகலைன்னா பெரியவங்க சக்ஸஸ் ஆன மாதிரி தான் சொல்லுவாங்க. ஏழாவது வந்து உடல் அம்புகளால் யானை க துன்பப்பட்டாலுமே அது தளராமல் இருக்கும். அந்த மாதிரி ஊக்கமுடையவர் அழிவே வந்தாலும் அதுக்காக கவலைப்பட மாட்டாங்க. எட்டாவது, ஊக்கம் இல்லாதவங்க இந்த உலகத்துல வலிமையானவங்கன்னு சொல்ல முடியாது. ஒன்பதாவது, உருவத்தை விட பெருசா இருக்கிற யானை வந்து உருவத்தை விட சின்னதா இருக்கிற புலி தாக்கும் போது அது அஞ்சு தான் நடுங்குமாம். பத்தாவது பாருங்க, உரம் ஒருவருக்கு உள்ள வெறுக்கை அஃதில்லா மரமக்கள் ஆதலே வேறு. உரம் ஒருவருக்கு வெள்ள வெறுக்கை அஃதில்லா மரமக்கள் ஆதலே வேறு. ஊக்கம் மிகுதிய ஒருவனுக்கு திண்ணிய அறிவு. ஓகேங்களா? அதுதான் வந்து அறிவு. ஊக்கம் இல்லாதவ வடிவத்தால் மக்கள்னு சொல்லலாம், ஆனா வந்து மரம்தான், மனதால வெறும் மரம்தான் சொல்றாங்க. ஓகேங்களா? பாருங்க, ஃபர்ஸ்ட் வந்து ஊக்கம் உடையவர் தான் எல்லாத்தையும் உடையவர். உடையவர்னா ஊக்கமுடையவர் தான், மற்றதெல்லாம் செல்வம் எதுவுமே உடையவர்னு சொல்ல மாட்டாங்க. ரெண்டாவது, ஊக்கமுடையவராக இருப்பது தான் நிலையான செல்வம், மற்ற செல்வம்லாம் நிலையாமல் நின் போயிடும் அப்படின்னு சொல்றாங்க. ஆக்கம் வந்து அதாவது ஊக்கத்தை தன் கைவசம் கொண்டவர் வந்து செல்வம் வந்து இழந்தாலுமே அவங்க இழந்து விட்டோன்னு மனம் தளர மாட்டாங்க. நாலாவது, தளராத ஊக்கமுடையவர் செல்வமானது அட்ரஸ் கேட்டுட்டு வருமா. அஞ்சாவது, மலர் தண்ணீர் பூக்கள் வந்து நீருக்கு தகுந்த மாதிரி வளர மாதிரி ஊக்கத்துக்கு தகுந்த மாதிரி உயர்வு இருக்குன்னு சொல்றாங்க. உள்ளுவதெல்லாம் உயிர் உள்ளல் மற்றது தள்ளினும் தள்ளாமை நேர்த்துன்னு சொல்றாங்க. நினைப்பதெல்லாம் உயர்வாக நினைக்கணும், அப்படி இல்லை கிடைக்கலைனாலுமே பெரியோர்கள் அது சக்சஸாக தான் கருதப்படுவாங்க. அடுத்தது, உடல் முழுவதும் புண்கள் அம்புகளால் தைக்கப்பட்டாலும் வந்து துளைக்கப்பட்டாலும் வந்து யானை வந்து அந்த ஊக்கத்தை வந்து நிலையாகவே வச்சுக்குமா. அந்த மாதிரி அதாவது மனம் தளராமல் உறுதியாக இருக்குமா. அந்த மாதிரி ஊக்கமுடையவர் அழிவே வந்தாலும் கவலைப்பட மாட்டாங்கன்னு சொல்றாங்க. எட்டாவது, ஊக்கம் இல்லாதவங்க உலகில் வலிமைன்னு சொல்ற சொல்லிக்கிட்டு மகிழ்ச்சி அடைவாங்களா, அது வந்து அவங்களுக்கு கிடைக்காதான். ஒன்பதாவது, உருவத்தை விட பெருசா இருக்கிற யானை வந்து சின்ன உருவத்தை விட சின்னதா இருக்கிற புலி தாக்கும்போது அது அஞ்சு தான் ஓடும்னு சொல்றாங்க.
ஒன் பத்தாவது பார்த்தீங்கன்னா ஊக்கம் மிகுதியே ஒருவனுக்கு திண்ணி அறிவு இல்லாதவர் வந்து மரம்தான், அவங்க மனதால மரம்னு சொல்றாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் அதிகாரம் பார்க்கலாம். நன்றி.